புவி வாழ்த்த வாழ்க. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. அது என்னன்னா, கடவுளை எப்படியாவது ஒரு முறையாவது தரிசிக்கணும்ன்றது தான். கடைசியில ஒரு நாள் அவரோட எண்ணம் பலித்தது. கடவுள் அவன் முன் தோன்றி, உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றார். அதற்கு அந்த ராஜா, நான் கண்ட இந்த தரிசனத்தை என் மனைவி, மந்திரி மற்றும் நாட்டு மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டார். கடவுள் சிரித்தார். அது மிகவும் கடினம், ஆனாலும் நீ கேட்டுவிட்டாய். அதனால் ஒரு தூரத்தில் ஒரு மலையை காட்டி அந்த மலை உச்சிக்கு அனைவரையும் அழைத்து வா, நான் அங்குதான் இருப்பேன் என்று கூறி மறைந்தார். மிக்க மகிழ்ச்சி அடைந்த மன்னன் ஊர் முழுக்க தண்டோரா போட்டு கடவுள் தரிசனம், அனைவரும் வாருங்கள் என்று அறிவித்தான். இதை கேட்ட ஊர் மக்கள் மன்னர் குடும்பத்தினர், மந்திரி ஆகியோருடன் மலையேற துவங்கினர். சிறிது தூரம் சென்றதும் மலையில் உள்ள பாறைகள் அனைத்தும் செம்பாக ஒளிர்ந்தது. ஆஹா, செம்பு என சிறிய கூட்டம் அதனை அள்ளிக்கொண்டு கீழே இறங்கியது. மீதமுள்ள அனைவரும் மேலும் ஏறினர். சிறிது தூரத்தில் எல்லாம் மலை வெள்ளியாக ஒளிர்ந்தது. அதை பார்த்ததும் பாதி பேர் வெள்ளியை அள்ளிக்கொண்டு கீழே இறங்கினர். மீதமுள்ளவர்கள் மறுபடியும் மலையேற துவங்கினர். மலையெல்லாம் தங்கமாக ஒளிர்ந்தது. தங்கத்தை அள்ளிக்கொண்டு நிறைய பேர் இறங்கிவிட்டனர். இப்பொழுது ராஜா, ராணி, மந்திரி மட்டும் மீண்டும் மலையேறினர். அப்போது மலையெல்லாம் வைரமாக ஜொலித்தது. அதை கண்டதும் ராணியும் மந்திரியும் கூட அள்ளிக்கொண்டு கீழே இறங்கினர். ராஜா எவ்வளவு கூறியும் மறுத்துவிட்டனர். ராஜா மட்டும் மீண்டும் மலையேறினார். அங்கு கடவுள் அவருக்கு காட்சியளித்தார். எங்கே உன் ஊர் மக்கள் என்று சிரித்துக்கொண்டே கேட்டார் கடவுள். அவர்களை அவர்கள் ஆசை இழுத்துச் சென்றது, என்னை மன்னியுங்கள் என்றார் ராஜா. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற கருத்து என்னன்னா, இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கிற செல்வம், பெயர், புகழ் இது எல்லாமே அந்த மலையில வழியில கிடைக்கிற செப்பு, தங்கம், வைரம், வெள்ளி இது மாதிரி தான். உண்மையான அமைதி, அருள், கடவுளோட காட்சி இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா ஆசை இல்லாமல் இருந்தால் தான் கிடைக்கும். ஆசை இருந்தால் அடைவு தள்ளி போகும். ஆசை இல்லாத இடம்தான் கடவுள் இருக்கும் இடம். புரிஞ்சுதா?